நேற்றைய தினம் கோவையில் இந்திய கூட்டணி சார்பில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பரப்புரையில் முதல்வர் ஸ்டாலினும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியும் கலந்து கொண்டனர். அப்போது மேடையில் ஆங்கிலத்தில் பேசிய ராகுல் காந்தி தான் என்ன பேசுகிறோம் என்பது கூட தெரியாமல் உளறி கொட்டியதால் அருகிலிருந்த திமுக எம்பி திருச்சி சிவா தமிழில் மொழிபெயர்க்க முடியாமல் திகைத்து நின்றது மட்டுமில்லாமல் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி விழுந்து விழுந்து சிரித்த வீடியோவானது இணையத்தில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது.
You say you like dosa. You might like dosa. You might like vadas also. Do you like dosa, you like vada.
ராகுல்காந்தி ஆங்கிலத்தில் பேச தெரியாமல் உளறி கொட்டியதற்கு பல தரப்பினரும் கலாய்த்து வருகின்றனர். குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் தான் துண்டுச்சீட்டை பார்த்து உளறி கொட்டுகிறார் என்றால் தற்போது திமுக கூட்டணி கட்சி தலைவரான ராகுல் காந்தியும் உளறி வருவதாகவும் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி விழுந்து விழுந்து சிரிக்கும் அளவுக்கு உளறி கொட்டும் ராகுல் காந்தி பிரதமர் மோடி விமர்சிக்க என்ன தகுதி இருக்கிறது என்றும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் பேசிய ராகுல் காந்தி முதல்வர் ஸ்டாலினை அண்ணன் என கூறியது குறித்தும் ஆங்கிலத்தில் பேச தெரியாமல் உளறி கொட்டும் ராகுல் காந்தி துண்டுச்சீட்டை பார்த்து உளறி கொட்டும் முதல்வர் ஸ்டாலினை அண்ணன் என கூறியதில் எந்த ஒரு வியப்பும் இல்லை என்றும் இப்படி உளறி கொட்டும் தலைவர்களை இந்தியா கூட்டணியில் வைத்துக் கொண்டு இந்தியாவை காப்பாற்றப் போவதாக முதல்வர் ஸ்டாலினும் ராகுல் காந்தியும் பேசுவது கேலிக்கூத்தான செயலென எதிர்த்தரப்புகள் கலாய்த்து வருவதும் கவனிக்கத்தக்கது.